இருவினையும் மலமும் அற இரவியோடு பிறவியற இருகும் வரை பரமசுகம் அதனை அருள் பெருமானே. அருணகிரிநாதர் சொல்லுகிறார், என்னை நீ உன்னோட சேர்த்துக்கோ முருகா. எப்படி சேர்த்துக்கணும்? இறுகி என்னைய பிடிச்சுக்கோ. இறுகி என்னை எதுக்காக பிடிக்கணும்? இருவினையும் மலமும் அற இரவியோடு பிறவியற இருகும் வரை பரமசுகம் அதனை அருள் பெருமானே. என்னுடைய ரெண்டு வினையும் போற அளவுக்கு நீ என்னை இறுகி தழுவி என்னை ஆட்கொண்டு விடு. அவருடைய விண்ணப்பம். நீங்க நல்வினை தீவினை தெரியுங்க. தீவினை நல்லா பிரபலமா தெரியும். எதெல்லாம் பண்ணப்படாதோ அதெல்லாம் வரிசையா பண்ணுவோம். பஞ்சமா பாதகங்கள் பெருகி ஓடுகிறது. ஆத்துல தண்ணி ஓடுதோ இல்லையே, பாதகங்கள் பெருசா ஓடிக்கொண்டே இருக்கின்றன. தீவினை தெரியும். தீவினை செஞ்சா நமக்கு தீவினை வரும். நல்வினை செஞ்சா நம்ம சான்றோர் பெருமக்கள் அருளாளர்கள் தீவினையை பார்த்து கூட பெருசா பயப்படலைங்க, நல்வினையை பார்த்து அவ்வளவு பயந்துருக்கிறாங்க. தீவினை இந்த பிறவியில ஒரு நோயாகவோ அல்லது ஒரு இடுக்கனாகவோ ஒரு மன வருத்தமாகவோ ஒரு தாழ்வு நிலையாகவோ வந்து அது தீந்து போயிடும். அதை தீக்கிறேன் பெருவழி நீ ஏதாவது நல்வினையை செஞ்சோன்னு வைங்களேன், அந்த நல்வினை மறுபிறப்பை கொடுக்கும். அதுக்கு பயந்தார்கள் நம்ம பெரியவங்க. ஆனால் இங்கே கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே என்கிறார். அது என்னங்க கொடுவினை என்றால் இருவினை மட்டுமல்ல, பெரிய வினை, கொடுவினை. இருப்பதிலேயே கொடுமையாக இருக்கக்கூடிய வினைனா என்ன? கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை, அதனினும் கொடிது ஆற்றுணா கொடுநோய், அதனினும் கொடிது அன்பிலா பெண்டிர், அதனினும் கொடிது அவர் கையால் இன்புற தாம் உண்பதுவே. இப்படியெல்லாம் கொடுவினை வராம வாழ்க்கையில எங்களை காப்பாத்துப்பா பிள்ளையாரப்பா. இருக்கிறதுலயே ரொம்ப பெரிய சங்கடம் பிரச்சனை என்ன தெரியுங்களா? நம்ம ஒருத்தரை கோவப்பட்டு சப்புன்னு அரைஞ்சிட்டோம்னு வைங்க, அரையப்படாது, யாரையும் அடிக்கப்படாது, வன்முறை தப்பு. ஒருவேளை அடிச்சுட்டா கூட அந்த வலி மாறிடுங்க. சொல்லால் செய்யக்கூடிய பாவம் ஜன்மா ஜன்மத்துக்கும் நம்மை தொடரும். இன்னைக்கு நிறைய ரொம்ப சுலபமா நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாவம் அதுதான். மனம், வாக்கு, காயம். இந்த மனசால நினைக்கக்கூடிய பாவமும் சொல்லால் சொல்லக்கூடிய பாவமும் அது ரெண்டும் ரொம்ப பெரிய கொடுமையான பலனை தரக்கூடியது. அப்படி புறம் பேசுற அளவுக்கு மனிதனுடைய மனசு ஏன் போகுது தெரியுங்களா? எண்ணங்கள் சரியில்லை. இந்த எண்ணங்களிலே தூய்மை வந்துவிட்டால் நம்முடைய செயல்பாடுகள் வாக்கு சுத்தமாக இருக்கும். எண்ணங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும் என்றால் இறைவனை நாடி நம்முடைய மனதை உள்முகமாக திருப்ப வேண்டும்.
கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்துன்னா. கருவிகள் ஒடுங்கும் என்று சொன்னால் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கருவிகள் எல்லாவற்றையும் நீக்க வேண்டும். உடலில் இருக்கக்கூடிய கருவிகள் என்ன? நம்முடைய பஞ்ச இந்திரியங்கள், பஞ்ச ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்களும் நடத்துற நாடகமும் பிரச்சனையும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. உட்கார்ந்த இடத்திலேயே நம்ம மூக்கு ரசம் தாளிக்கிறாங்க, மல்லிப்பூ வாசனை வர்றது, தூரத்துல வேட்டு போடுறாங்க, இந்த சத்தமெல்லாம் கேட்கும், இந்த வாசமெல்லாம் வரும். உட்கார்ந்த இடத்துல இருந்தே இந்த 5 இந்திரியங்களும் நம்மளை பாடாப்படுத்துது இல்ல. ஆனா இதை விட ஒரு அருமையான இன்னும் அதுக்கெல்லாம் வந்து சிகரம் வச்ச மாதிரி தலைமை பொறுப்புல ஒரு இன்னும் இருக்கு. இந்த 5மாவது நமக்கு கண்ணுக்கு தெரியும், அது கண்ணுக்கே தெரியாது. அது என்னன்னா நம்ம மனசு. டிக்கெட் வேண்டாம், பாஸ்போர்ட் வேண்டாம், விசா வேண்டாம், செலவே கிடையாது. உக்காந்த நிமிஷத்துக்கும் இங்க இருந்து உலகத்துல எந்த பிரதேசத்துக்கும் போயிட்டு வந்துரும். இருக்கிற போதே மனசு எங்கெங்கெல்லாம் ஓடுறது இல்லையா பெருமக்களே? அப்படி இருந்த இடத்துல இருந்து தவ்வி தவ்வி போகக்கூடியது வானரத்தினுடைய குணம். நம்முடைய புராணங்கள், இதிகாசங்கள் நமக்கு எப்படி ஒரு படிப்பினையை சொல்கிறது பாருங்கள். இருந்த இடத்திலிருந்து ஒரு இடத்துல இல்லாம தவ்வி தவ்வி போகக்கூடிய வானரத்திலே அந்த குலத்திலே பிறந்த ஒருவனை வானர வீரனாக ஆக்கி, அந்த வானர வீரனை நம்ம கண்ணு முன்னால ஒரு பெரிய தொண்டனாக கொண்டு வந்து கொடுத்து, செய்ய முடியாத நடத்த முடியாத மிகப்பெரிய ராம காரியத்தை செய்து காட்டி சாதித்த அசகாய வீரனாக அனுமனை நமக்கு கண்ணு முன்னால் கொண்டு வந்து காட்டியது நம்முடைய இதிகாசம் என்று சொன்னால், நீங்கள் வானர குலம் என்று இல்லை, வானர குலம் என்பதற்காக அது இழிவானது அல்ல, மனித குலம் என்பதற்காக நாம் உயர்ந்தவர்கள் அல்ல. வானர குலத்தில் உதித்தவனாக இருந்தாலும் மனதை ஒருமுகப்படுத்தினால் அவன் இருப்பதிலேயே மிகப்பெரிய வீரனாக சிரஞ்சீவியாக வாழ்வான், இறைவனே அவனுக்கு தொண்டு செய்வான் என்பது வானர வீரனாகி அனுமனின் மூலமாக நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. மனிதர்களாக பிறந்திருக்கிறோம், நம்ம நினைச்ச நேரம் எல்லாத்தையும் செய்யலாம்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் ஒண்ணு, இந்த நினைச்சபடியே எல்லாம் நடந்தது என்று சொன்னால் ஒருத்தர் வாழ்விலையுமாவது அப்படி நடந்ததா என்று கேட்டால் ஒருத்தரும் சொல்ல முடியாது உலகத்துல. நான் இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும்னு கனவு கண்டேங்க, யாராவது அதே மாதிரி இருக்கணும்னு சொல்ல முடியுமா? அவ்வை அதுக்கு நமக்கு மருந்து சொன்னா தெரியுமா? ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டு ஒன்றாகும்.
நீ ஒண்ணு நினைச்சா அது போய் இன்னொன்னு வரும். சில சமயம் அதுவே வந்திடும் வரும். ஒன்றை நினையாத ஒன்று வந்து சேர்ந்தாலும் சேரும். எல்லாம் எனையாளும் ஈசன் செயல் என்றாள். ஈசனுடைய செயல்ங்க, நம்ம கையில என்ன இருக்கு? அந்த ஈசனை எப்படி நமக்குள்ளே காண்பது என்கின்ற வழியை சொன்னால் பாருங்கள். தலமுறு நான்கும் தந்தென கருளி மலமுறு மூன்றின் மயக்க மறுத்தே என்றாள். அது என்னமா தலமுறு நான்கு? இந்த தலம் நான்கு தலங்களுக்கு பல பொருள்கள் சொல்லுவார்கள். நமக்கு இறைவனை அடையக்கூடிய மார்க்கங்கள் சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த நாலு மார்க்கங்கள் என்று சொல்லுவது உண்டு. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈசானர். நான் சொன்னேன் பாத்தீங்களா முன்னாடி, இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் மூன்று பேரும் ஒடுங்குகிற பொழுது ஈசானன் மட்டும்தான் வியாபித்து இருப்பான். பஞ்சபூதங்கள்ல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான தனித்துவம் வாய்ந்தவை. ஆனால் எல்லாவற்றிலும் மிக புராதானமானது எது தெரியுமா? ஆகாயம்தான். ஆகாயம்தான் புராதனமானது. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்துல தொடக்கத்திலே இருந்து இருப்பது ஆகாயம். அந்த பரவெளியில் தான் இறைவன் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனாக இருந்தான். அங்க ஏற்பட்ட அணுக்கதிர் மாற்றத்தினால தான் பூமி இந்த அணுக்கதிர்களால எல்லாம் பருப்பொருள்கள் உண்டாயின. ஒண்ணுக்கொன்னு சேர்ந்து சேர்ந்து பருப்பொருள்கள் உண்டாயின. அப்படி ஒண்ணுக்கொன்னு சேர சேரத்தான் அந்த உராய்வினால, அந்த சேர்க்கையினால அக்னி உருவானது. அதனால தான் மண் உருவானது. அந்த அக்னியினுடைய கடைசி உச்சத்தன்மையினால் நீர் உருவானது. நீரினுடைய அந்த இயக்கத்தினால் காற்று உருவானது. ஆனா நீங்க யோசித்து பாருங்க, இந்த பிரபஞ்சம் முடிவு பெறக்கூடிய காலகட்டத்திலே மீண்டும் எல்லாம் ஆகாய பெருவெளிக்குத்தான் போய் சேரும். அதனாலதான் ஹிருதய கமலம் என்று சொன்னார்கள். சிதம்பரத்தினுடைய அந்த தலத்தினுடைய பெருமை அதுதான். சிதம்பர ரகசியம் என்று சொல்லக்கூடியதும் அதுதான். அங்கே போய் எல்லாம் சேருகிறது அந்த பரவெளியிலே என்பார்கள். அந்த ஆகாய தத்துவமாக நடராஜ மூர்த்தியை, நடராஜ தத்துவத்தை சொல்லக்கூடியது இந்த யோக நூல். தலமுறு நான்கும் என்று சொன்னால் தலத்திலே இன்னொன்றும் ஒரு பொருள் சொல்லுவார்கள். மனம், புத்தி, சித்தி, அகங்காரம், இந்த நான்கும் நான் சொல்லுகிறார்கள். என்ன என்றால், சிவ அனுபவத்திலே நமக்கு அருளாளர்கள் காட்டக்கூடிய வடிவத்திலே முதலிலே சாலோகம், சாமீபம், சாரூபம், கடைசியாக சாயுஜ்யம் என்று சொல்லுவார்கள் இல்லையா? சிவ உலகத்திலே இடம்பெறுவது சாலோகம், சிவ அணுக்கத்திலே இருப்பது சாமீபம், சிவனாகவே அவனுடைய வடிவத்திலே நம்முடைய வடிவத்தை அவனுடைய வடிவம் போலவே மாறுவது என்பது சாரூபம், சிவனோடே சென்று ஐக்கியமாவது சாயுஜ்யம் என்ற நான்கு விதமான வழிபாட்டு முறைகள் தான் நம்முடைய சமயக்குறவர்கள் நான்கு பேரும் நமக்கு காட்டக்கூடியது.
இந்த நான்குக்கு தலமொரு நான்கு என்பதற்கு இத்தனை விளக்கங்கள் பெரியவர்கள் கொடுக்கிறார்கள். தலமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே. ஆணவம், கன்மம், மாயை மூன்று மலங்களினுடைய மயக்கத்தையும் நமக்கு அறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதார தங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே. சும்மா இரு, சொல் அற, பேரா 8:30 மணி ஆகணும். இந்த பேச்ச சொல்லல, இந்த பேச்சு பேசினாதான் இந்த விளக்கங்கள் சொல்ல முடியும். அவை சொல்லக்கூடிய பேச்சுரை அறுத்து என்பது மனம், எண்ணம், இந்த ரெண்டும் அலைமோதிக்கொண்டே இருக்குது இல்லைங்க. இந்த அலைமோதுற இந்த எண்ணத்தை அப்படியே நிறுத்தி வைக்கக்கூடிய சூட்சுமத்தை சொல்லுகிறாள்.